ஆண் பிள்ளையானால் அடித்து அடித்து வள, ஆண் பிள்ளையானால் அடித்து அடித்து வள, பெண் பிள்ளையானாலோ பெண் பிள்ளையானாலோ போர்த்தி போர்த்தி வள, பெண் பிள்ளையானாலோ போர்த்தி போர்த்தி வள, வளர்த்திடவே வாரிரோ பிள்ளைகளை வளர்த்திடவே வாரிரோ பிள்ளைகளை வளர்த்திடவே வாரிரோ வாரிரோ வாரிரோ. கொஞ்சமாவது தகப்பன் பேசியிருப்பான். உனக்கு என்ன குறை, ஏண்டா இப்படி வீட்டை விட்டு போன்னு நினைக்கிற? நம்ம ஒரு சின்ன குடும்பம் இல்லையா தம்பி, சந்தோஷமா வீட்டுல இருக்க கூடாதா? உனக்கு என்ன குறை வைத்திருக்கிறேன், உனக்கு என்னென்ன வேணும் எல்லாவற்றையும் கொடுக்கிறேன். இல்லப்பா, என்னுடைய சொத்தை எனக்கு பிரித்து கொடுத்து விடுங்கள். அந்தப்படி அவர்களுக்கு ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்தான். சில நாள் வீட்டிலேயே இருக்கிறான் அந்த பையன். ஆனா அப்பாவோடு நல்ல பேச்சுவார்த்தை இல்ல, அண்ணனோடும் நல்ல பேச்சுவார்த்தை இல்ல. வீட்டுல இருக்கிறான், வெளியே போகின்றான், வருகின்றான், போகின்றான். யாரோட உறவு சரியாக இல்லை, உறவு கெட்டுவிட்டது, ஐக்கியம் கெட்டுவிட்டது. சில நாள் இருக்கின்றான். சகோதரனே சகோதரியே, இந்த சில நாளைக்குள்ளாக அவன் என்ன செய்தான்னு தெரியாது, எல்லாவற்றையும் சேர்த்துக் கொண்டு என்று ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த சில நாட்களிலே அவனுடைய வாழ்க்கை விபரீதமாக இருந்ததினால் அவன் அந்த பொருட்களை விற்று பணத்தை சேர்த்துக் கொண்டான், உருமாற்றிக் கொண்டான். சின்ன பையன் சாப்பிட்டானாப்பா? சாப்பாடு எடுத்து வச்சங்கய்யா, ராத்திரி ஒரு 10, 10:30 இருக்கும் வந்தாரு, சாப்பிடவே இல்லை. அப்படியா? அடுத்த நாள் காலையில எழுந்தாரு, குளித்தாரு, அவர் பாட்டின போயிட்டாரு. உணவு நீங்க கொடுக்கலையா? தயாரா கூ வைத்திருக்கிற மேசையில கூப்பிட்டேன்யா, எனக்கு ஒன்று வேண்டாம் என்று போய்விட்டார். இப்படித்தான் உறவு வருவதும் போவதுமாக இருக்கிறான். ஆனால் வீட்டிலே கொடுக்கப்படுகிறதை உண்ண மனமற்றவனாக, ஐக்கியம் இழந்தவனாக இருந்து வார்த்தைகளை பார்க்கிறோம். தூர தேசத்துக்கு பிரயாணமாய் போனான். பக்கத்து தெருவில் குடி பெயர்ந்து போயிருந்தால் அப்பா யாரையாவது பார்த்து சொல்லுவார், என் பையன் என்னமோ மன கஷ்டத்துல பிரிந்து வந்துட்டான், உங்க தெருவில் தான் வந்திருக்கிறான், கொஞ்சம் பார்த்துங்க, அவசரப்பட்டு வந்துட்டான், கொஞ்சம் கவனிச்சு சொல்லலாம். பக்கத்து ஊரா இருந்தாலும் சொல்லலாம். தூர தேசத்துக்கு என்றால் தான் இருக்கிற தேசத்தை விட்டு இன்னொரு தேசத்துக்கு வந்திருக்கிறான். அவனுடைய எண்ணம் என்ன? என்னை அறிந்தவர்கள் யாரும் பார்க்க கூடாது, என்னை அடையாளம் கண்டுகொள்ளக் கூடாது, நான் சுயாதீனமாக வாழ விரும்புகின்றேன். சகோதரனே சகோதரியே, வீட்டை விட்டு போகிற பிள்ளை சுயாதீனமாக, ஒரு நாய்க்கு ஒரு எலும்பு கிடைக்கும் என்றால் அது முதலாவது தொந்தரவு இல்லாம ஒரு தூர ஒரு இடத்துல போய் அமர்ந்து அதை கடித்து குதறி சுவைத்து உண்ணத்தான் விரும்புகிறது. ஒரு காகத்துக்கு கூட ஒரு இரை கிடைக்குமானால் கவ்விக்கொண்டு எடுத்துக்கொண்டு ஒரு மரத்திற்கு மற்ற பருந்துகள் காக்கைகள் துரத்தினாலும் அமைதியாக தின்னவே அது விரும்புகிற இடத்தை நாடுவது போல, இவனும் என்னை காணாமல் யாரும் அறியாமல் இருக்கிற இடத்திற்கு போக வேண்டும் என்று தூர தேசத்திற்கு பயணமாக போகின்றான். வெறுமையாக போவானா? அவனுடைய நண்பர்கள் அவனை விடுவார்களா? அவனுடைய யோசனையை கேட்டுத்தானே இப்படி ஆயிருக்கிறான். சகோதரனே, சகோதரியே, சகவாச தோஷத்தினால் வருகின்ற குற்றம் குறைகளை பார்த்தோமா? நீங்களும் நானும் யாரோடு உறவாடுகிறோம்? எப்படிப்பட்ட புத்தகங்களை படிக்கிறோம்? எப்படிப்பட்ட படங்களை பார்க்கிறோம்? எப்படிப்பட்ட சம்பாஷங்களை பேசும்போது இன்பமாக இருக்கிறோம்? இவைகளில் எல்லாம் நாம் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கத்தை கெடுக்கும். வானொலிகள், செய்தித்தாள்கள், படங்கள் இன்று பிரம்மாண்டமாக மக்களை ஆட்டி படைக்கின்ற ஒரு கருவியாக இருக்கிறதை நாம் காண்கின்றோம் அல்லவா? வன்முறை சம்பவங்கள் தானே வருகின்றன, கொலை காட்சிகள் தானே வருகின்றன, திருடப்படுவதும் கற்பழிப்பதும் கொள்ளையிடுவதும் தானே காட்டப்படுகின்றன. இவைகளை பார்க்க எவ்வளவு ஆர்வமாக மக்கள் நெருங்கடித்துக் கொண்டு ஓடுகிற காட்சிகளை பார்க்கும் பொழுது நாம் நம்முடைய தரத்திலே குறைந்து போவது போல இருக்கிறோம் அல்லவா? இந்த பையன் தூர தேசத்திற்கு போய் ஆண்டவர் சொல்லுகின்றார், தனக்குத்தானே பிரிந்திருக்கிற எந்த வீடும் விழும், பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான். இப்படிப்பட்ட நிலையில் தான் இந்த பையன் ஓமையை கர்த்தர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், துன்மார்க்கமாக ஜீவனம் பண்ணினான். தாயை விட்டு குழந்தை தூர போகுமானால் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும்? குடும்பத்தை விட்டு வேலைக்கு போகிற இடத்திலே பிள்ளைகள் எப்படி தவறி போகிறார்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கையிலே கெட்டு போகிறார்கள் நாம் பார்க்கிறோமே. யாராவது நம்ம பிள்ளைய குறையா சொன்னா நம்ம உடனே ஏற்றுக்கொள்றது இல்லையே. கூடுவாரோட கூடிதான் என் பிள்ளை கெட்டு போச்சு, என் பிள்ளை நல்ல பிள்ளைதான், ஆனா கூடுவாரோட கூடிதான் என் பிள்ளை கெட்டு போனது. அந்த தாயும் அதான் சொல்ற, என் பையன் நல்ல பையன், அவனோட கூடிதான் இவள் சொல்லுது அவள் சொல்லுது, ரெண்டு பேரும் உன்னால உன் பிள்ளையால் தான் என் பிள்ளை கெட்டு, அப்படி சொல்லாத, உன் பிள்ளையால தான் என் பிள்ளை கெட்டது. எப்படியோ ரெண்டு பிள்ளைகளும் கெட்டு போச்சு. அது மாத்திரம் மறுக்க முடியாத உண்மை. தூர தேசத்திற்கு போய் துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி கெட்டு போனான் என்ற ஒன்றைத்தான் நாம் பார்க்கிறோம். ரெண்டிலே ஒன்றை தேர்ந்தெடுத்திருக்க வேண்டியவனாயிற்று, நல்லதை அல்லவா தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். ஒரு வியாபாரத்தை செய்து விருத்தி செய்திருந்தான் என்றால் பரவாயில்லை. பெற்றுக்கொண்ட செல்வத்தை ஆஸ்தியை காபந்து பண்ண முடியுமா? சின்ன குழந்தைகளுக்கு தின்பண்டங்களை சமைத்துக் கொடுக்கின்ற தாய், என் பக்கத்திலே உட்காரு, உள்ளவே கதவு சத்த, இல்லம்மா நான் வெளியே போய் பாக்கிறேன், வேண்டாம் வேண்டாம் யாராவது கேட்பாங்க. அந்த பையனுக்கு ஆசை, எங்க அம்மா என்னென்ன செய்திருக்காங்க பாத்தியா, இத பாத்தியா.
அந்த பையன் உத்து பாக்குறான், ஒரு காக்காயும் பார்த்துட்டு வருது, கிட்ட வருது. அதை பிச்சு போடுறான், கொத்தி கொத்தி தின்னுது, அதுவே பாக்குது. இவன் கொஞ்சம் கொஞ்சமா போடுறான், பறந்து வந்து ஒரே கொத்து கொத்தி எடுத்துன்னு போயிடுது. அப்புறம் தான் அம்மாவை நினைச்சு கத்துறான், உன்னை வெளியே போகாதன்னு சொன்னேன் கேட்டியா, இப்ப கொடுத்துட்டு வந்து அழுவுறியே. இப்படித்தான் பிள்ளைகள் கெட்டு போகிறார்கள். ஒரு காகம் ஒரு குழந்தையை ஏமாற்றுவது போல இந்த உலகத்தின் பல்வேறு காட்சிகள் நம்மை கெடுத்து கீழ வழியாக்குகின்றன அல்லவா? 1 யோவான் 2வது அதிகாரம் 16வது வாக்கியத்திலே இவ்வாறு வருகிறது. மாம்சத்தின் இச்சைகளும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் நம்மை கெடுக்கக்கூடியனவாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் நம்மைய கெடுக்கும் தீமைகள் பல பலவாம். கால் போன போக்கிலே நடந்து வந்த வாலிப பையன் தவறுகின்றான். மனம் போன போக்கில் வந்த இந்த பையன் மனம் மாறி போனானே. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் என்றே ஜீவனம் செய்தானே. பாடுபட்டு தேடி பணம் சம்பாதித்திருந்தால் இந்த நிலைக்கு இவன் செலவழிப்பானா? யாரோ தந்தது என்றே எண்ணி தாறுமாறாய் செலவழித்தான். யாரும் இவனை மதிப்பதா இல்லை, நண்பர்களும் கூட கைதட்டினார். கூரை மேலே சாதம் போட்டால் பாரும் இறை தின்ன காகம் குடி வருமே. வரட்டு கௌரவ வாழ்க்கைக்காக வழி தெரியாமல் செலவிட்டான். அன்னை அப்பா அன்பை சுத்தமாக மறந்து போனான். துன்மார்க்கமாக ஜீவனம் பண்ணி இருக்கின்ற பணத்தை கரைத்தானே. மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையால் அழிகின்றான். என்னென்ன வகையான நண்பர்கள் அவனுக்கு என்னென்ன போதித்து இருப்பார்கள்.
வாலிப வயதில் நல்லது கெட்டது என்று எது அறியாமல் தவித்தார்கள். பெரியோர் வார்த்தை, மூத்தோர் வார்த்தை, சொற்கள் எல்லாமே அமிர்தம். குந்தி தின்றால் குன்றும் மாளும், வர வர செல்வம் கரைந்தது. இக்காலத்திலே நண்பர்கள் அல்லவா நம்மை கெடுக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இந்த பையனை அப்படித்தான் நண்பர்கள் நன்றாக தின்னவும் நன்றாக உடுத்தவும் நன்றாக செலவழிக்கும் தூண்டினார்கள். இக்காலங்களிலே மிக மிக பயங்கரமாக வேகமாக பரவி வருகிறது போதை மருந்து பழக்கம் அல்லவா? ஏதோ குடி ஒன்று, அது ஒரு நாகரிகம், ஃபார் கம்பெனி சேக், சும்மா ஒரு பெக் குடிங்க, இது ஒரு பழக்கமாக இருக்கிறது. புகைத்தல் ஒரு பழக்கமாக இருக்கிறது. இதனால் பிள்ளைகளுடைய மனமும் கெடுகிறது, அவர்களுடைய உடல் நலமும் கெடுகிறது. அதை நினைப்பதில்லையே. வானொலியில கூட அவன் என்ன சொல்றான்? நீங்கள் கேட்டவை நாங்கள் போட்டவை கேளுங்கள். திரைப்படங்களில் கூட இப்படித்தானே, தொலைக்காட்சிகளில் கூட இப்படித்தானே காட்சிகள் வருவதெல்லாம் என்னவென்று நமக்கு தெரியும். நம்முடைய மனதை கெடுத்து மூளை சலவை செய்து நல்ல பழக்க வழக்கங்கள் தாறுமாறாக கூடிய நச்சு பாம்புகளைப் போலல்லவா வருகின்றன. துன்மார்க்கமாக ஜீவனம் பண்ணி தான் சம்பாதிக்காததினாலே வேலைக்கு ஒரு வகையான உடையும் வேலைக்கு ஒரு வகையான உணவும் சிற்றுண்டி சாலைகளிலே அதிகமாக குடித்தும் வெறித்தும் அவனுடைய மூத்த அண்ணன் அவனை பற்றி சொன்ன ஒரு வார்த்தையை நினைத்து பார்க்கும் பொழுது, வேசிகளிடத்திலே உமது ஆஸ்தியை அழித்து போட்ட என்ற ஒரு சொற்றொடரை பயன்படுத்துகிறான். எனவே தன்னுடைய வாழ்க்கையை எவ்வளவு பாழாக்கிக் கொண்டான். இதற்குத்தானா உன் அப்பாவினுடைய சொத்தை பிரித்துக் கொண்டு வந்தாய்? இதற்குத்தானா உன்னுடைய சொத்தை கேவலமாக கேட்டு வாங்கிக் கொண்டு வந்தாய்? நீ வாழ வேண்டியவனாயிற்றே, வளர வேண்டியவனாயிற்றே, தழைக்க வேண்டியவனாயிற்றே, இப்படி தாறுமாறாக போய்விடுகிறாயே. இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை, என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை என்று அங்கலாய்க்கிறார். அருமை திருச்சபையே, உன்னுடைய நிலை என்ன? நீ தேவனுடைய ஐக்கியத்திலே இருக்கிறாயா? தேவனுடைய திருச்சபையிலே இருக்கிறாயா? தூர தேசமாகிய இடத்திலே வந்து சிதைந்து போயிருக்கிறாயா? கொஞ்சம் நினைத்துப்பார். அந்த வாழ்க்கையிலே அவன் கசந்து போனவனாக இருக்கின்றான். எவ்வளவு நாளைக்கு தான் பணத்தை செலவு பண்ண முடியும்? சிற்றுண்டி சாலையிலே பணம் செலவழிய செலவழிய நாளைக்கு வந்து கொடுக்கிறேன், அடுத்த மாசம் கொடுக்கிறேன், வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாத நிலையிலே ஆனான். தன்னுடைய துணிமணிகளை வெளுத்துக் கொடுக்கிற சலவைக்காரன் கூட துணிமணியை வெளுத்த கூலியை கொடுக்க முடியாதவனானான். தன்னுடைய வீட்டு வேலைகளை பெருக்கி கூட்டி வாரினவர்களுக்கு கூட சம்பளம் கொடுக்க முடியாது. பணம் குறையுது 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 என்று அறிந்தவுடனே கூட ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருந்த நண்பர்கள் அவனாக கழன்று கொண்டு போனான். பலாப்பழத்தில் சக்கை பழத்தில் ஈக்கள் எவ்வளவு நேரம் மொய்க்கும்?
அதன் சாறு தித்திப்பாக இருக்கிற வரைக்கும் தானே. சாறு சுவை தித்திப்பு இனிமை குறைய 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 ஈக்கள் எப்படி சிதறி போகின்றனவோ அது போலவே நண்பர்கள் குறைய ஆரம்பித்தார்கள்.